நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. What bro, why bro அப்படின்னு csk fans ரொம்ப அப்செட்டா இருப்பாங்க. Well done bro அப்படின்னு RCb fans வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. vanakkam sago. ஆஃப்டர் செவன்டீன் இயர்ஸ், பதினேழு வருஷம் கழிச்சு சேப்பாக் அவங்களோட கோட்டையில வந்து RCB ஒரு மேட்ச் ஜெயிக்கிறாங்க அப்படின்போது யாருக்கு தாங்க அந்த சந்தோஷம் இருக்காது? RCb ஃபேன்ஸுக்கு இன்னைக்கு திருவிழா தான். கொஞ்சம் மணிரத்னம் படம் ஷூட்டிங் மாதிரி இருக்கும், இவ்வளவுதான் இருக்கு இந்த ரூம்ல லைட்டு அப்படின்றதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, முதல்ல இருந்து வரலாமா? நீங்க பாத்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபர்ஸ்ட், சிஎஸ்கே ஃபேன்ஸுக்காக நான் வந்து இந்த கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி நான் போன பதிவில் ப்ரிவியூவில் பேசின சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்கலாமா? சும்மா ஒரு டிக் ஆஃப் பண்றதுக்கு ஒரு தேவ்தத் படிக்கல்லாம் ஆடாதீங்க. அதுவும் தேவ்தத் படிக்கல் நீங்க திருப்பி இங்க எடுத்துன்னு வந்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின்லாம் நம்ம பையன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுருவான் படிக்கல. நான் வந்து சிஎஸ்கேல ரெண்டு சேஞ்ச் பண்ணுவேன் சகோ. என்னன்னு பாத்தீங்கன்னா முதல்ல கான்வே எடுத்துன்னு வருவோம் சாம் கரனுக்கு பதிலாக. நீங்க ஏன்னா டாப் ஆர்டர்ல இன்னொரு அதிரடியான பேட்டர் வரும்போது ப்ரெஷர் கம்மி for Ruturaj and also for Shivam Dube அப்படின்றனால நேரா வந்து கான்வேவை டாப்ல வைப்பார். நான் மீண்டும் சொன்ன நல்ல பேட்டிங் விக்கெட்னா அவங்க தரமான ஒரு பேட்டிங் டெப்த் வச்சிருக்காங்கன்ற போது சிஎஸ்கே அங்க கொஞ்சம் உஷாரையா உஷாரா இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு ருத்ராஜ் எனக்கு தெரிஞ்சு ஓப்பனிங் ஆடணும். But our one of the best openers இந்த கண்ட்ரி தலைவா. நீங்க வந்து நியூ பால்ல ஒருத்தர் இந்த பக்கம் நிக்கிறாரு, ருத்ராஜ் ஸ்ட்ரைக் இருக்கிறாருனால எனக்கு ப்ரெஷர் அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்ற போது ஓகே, அது ஒரு மேட்சுக்கு பண்ணீங்க, பட் தொடர்ந்து அதை பண்ணாதீங்க. இந்த சீசனுக்கு ருத்ராஜ் அஸ் ஓப்பனரா ஃபார் சிஎஸ்கே தேவை. சிஎஸ்கே இந்த மாதிரி அற்புதமான ஸ்பின்னர்ஸை வச்சு கொஞ்சம் ஸ்லோ டேர்னர் அவங்க பழைய அந்த ஃபார்முலாக்கு போனாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கும். எந்த விசிட்டிங் சைடுக்குமே மிகப்பெரிய சவாலா இருக்கும். சிஎஸ்கே ஒரு பலம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ஸ்பின்னர்ஸ். ஆக்ஷன்லேயே பாத்தீங்கன்னா எங்க கிட்ட இருக்கிறது மூணு பிளஸ் ரச்சின் ரவீந்திரா சேர்த்தீங்கன்னா நாலு நாலு தரமான ஸ்பின்னர் வச்சிருக்கோம் அப்படின்றனால டர்னிங் ட்ராக் சும்மா இங்க பிச்சா அங்க போகும் தான் நம்ம யோசிச்சோம். பட் மும்பை இந்தியன்ஸ் மேட்சை நான் சொன்னேன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது இந்த மாதிரி விக்கெட்ல போனாங்கன்னு சொல்லிட்டு. பட் அதை விட இது மரண பாட்டா விக்கெட்டா இருந்தது அப்படின்ற போது எதற்காக இதை பண்றாங்க சிஎஸ்கே அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு இல்லை. அதன் காரணமாக மீண்டும் இந்த மேட்ச் ஒரு பேட்டிங் விக்கெட்டா இருந்த ஆர்சிபி பக்கம் நல்ல பேட்டிங் இருக்கு, அதனால ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்சா இருக்கும்னு நான் சொன்னேன். எனிவே அங்க நீங்க பாத்தீங்கன்னா ஓகே திருப்பி ஒரு நல்ல பேட்டிங் விக்கெட்டுக்கு போகலாம்னு சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் அங்க டாஸை வின் பண்ணி சேசிங் அப்படின்னு சொன்னார் ருத்ராஜ். அங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா நீங்க சேசிங்னு சொன்னீங்கன்னா இப்ப இருக்கிற பேட்டிங் இந்த காம்பினேஷன் வச்சு எவ்வளவு தூரம் உங்களால சேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அளவு நம்மளுக்கு தெரியணும். இது ஒரு இரநூறு போயிடுச்சுன்னா இந்த விக்கெட்ல சேஸ் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், போன பதிவுகள் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். டூ ஹண்ட்ரட் சிஎஸ்கே டச் பண்ணணும்னா ரெண்டு விஷயம் டாப்ல நடந்தே ஆகணும். ஒன்று ருத்ராஜ் தெரிக்கணும், இன்னொன்று சிவம் துபே அடிக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் அந்த அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு பேட்டிங் ஸ்டைலில் இருக்காங்கன்றதை தெளிவாக சொன்னேன். ஸோ இங்கே என்ன ஆயிடுச்சு, அவரே அவர் மேலே ப்ரெஷரை போட்டுக்கிறார் ருத்ராஜ். சேஸ் பண்ணுறேன், நானே அதிரடியாக ஆட போறேன் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று சேஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு இன்னொரு அதிகம் அது அதையும் சொன்னா கான்வேயே நீங்கள் லெவனில் ஆடணும் அப்படின்னீங்கன்னா டாப் ஆர்டர்ல இன்னொரு அதிரடியான பேட்ஸ்மேன் வைக்கிறது அவர் மேலே ப்ரெஷரை கம்மி பண்ணும்.
இன்னொரு விஷயம், இன்னொரு அதிரடியான பேட்டர் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா தான் இந்த டூ ஹண்ட்ரட் ஒன் நைன்டிலாம் சேஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தி சொன்னோம். பட் இன்னைக்கு ஆடின இந்த பேட்டிங் காம்பினேஷன்ல சேசிங்கிறது ஒரு ஒன் செவன்ட்டி வரைக்கும் தான் வாய்ப்பே இருந்திருக்கு. ஸோ இது இரண்டாவது தவறு பண்ணியிருக்காங்க. ஒன்று நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பலத்துக்கான விக்கெட்டுக்கு அவங்க ஆடலை. செகண்டு அந்த சேசிங்கான ஒரு பேட்டிங்லையும் பலம் சேர்க்கல சிஎஸ்கே. இது வந்து ப்ராபப்ளி அவர் மைண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்ச அப்புறம் அவர் சொன்னார் ருத்ராஜ் ஒன் செவன்ட்டி தான் நான் பார் ஸ்கோர்னு நினச்சேன். டெஃபினட்டாக அது ஒன் செவன்ட்டி விக்கெட்டே கிடையாது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் நைன்ட்டி டூ ஹண்ட்ரட் போகிறதுக்கான ஒரு விக்கெட் மாதிரி தான் இருக்குது அப்படின்றது நம்ம தெளிவாக தெரிந்தோம். ஏன்னா கடைசி ஓவரில் நீங்கள் பாருங்க, ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக எடுத்துக்கோங்க. டிம் டேவிட் அவரோட கடைசி ஓவரில் மூணு சிக்ஸ் அடிச்சார் சாம் கரனை. மூணு சிக்ஸர் அடிக்கிறாரு இருபதாவது ஓவரில் ஒரு பேட்டர் அப்படின்னீங்கன்னா விக்கெட் இன்னும் தரமான நல்ல பேட்டிங்காக இருக்குது. அதே மாதிரி திருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம தோனி வந்து ஒரு கேமியோ ஆடினார், பதினாறு பால்ல முப்பது ரன் அப்படின்ற போது அவரும் கடைசி ஓவரில் வெளுத்து வாங்கினார் அப்படின்ற போது இரண்டு இன்னிங்ஸ்லையும் கடைசி ஓவர் வந்து நிறைய ரன்ஸ் வந்திருக்கு அப்படின்ற போது இது it's a fantastic batting wicket. R C B வந்து ஃபில் சால்ட் வழக்கம் போல கச்சா மச்சான் விட்டார், பேட்டர் செம்மையா கனெக்ட் ஆச்சு. அவர் அந்த இது ஸ்டார்ட்டை கொடுத்துட்றாருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா king kohli சரியா படலை சரியா படல இருந்தாலும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தேர்ட்டி கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு போனார். பட் அவரோட யூஸ்வல் வின்டேஜ் அந்த அந்த ஷார்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கல. பட் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஒரு சின்ன ஒரு பேட்டில் பத்திரானாக்கும் அவருக்கும் நடந்தது. ஒரு பவுன்சர் போட்டார், ஹெல்மெட்ல அடிச்சார், அடுத்த பால் திருப்பி ஒரு சிக்ஸர் விட்டார். இதெல்லாம் வந்து cricket இப்படி தாங்க பார்க்கணும். ஒரு செம்ம போலர் வர்சஸ் செம்ம பேட்டர். நீங்க ஒரு அந்த மாதிரி பேட்டர் நெத்தியில் அடிச்சீங்கன்னா அடுத்த பந்தை அவங்க இன்னும் வேற லெவல்ல பாய்வாங்கன்றது நம்ம பார்த்தோம். ஸோ விராட் கோலி யூஷுவல் பெஸ்ட் இல்லைனாலும் ஒன்று ரெண்டு பேச்சஸ்ல பிரில்லியன்ஸ் காமிச்சார் விராட் கோலி. பட் அவருக்கு யூஷுவல் பெஸ்ட் கிடையாது இது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவ்தத் படிக்கல் ஏற்கனவே சொன்னேன், அஸ்வின் இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கேமியோ ஆடினார் படிக்கல். நீங்கள் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, இருந்தாலுமே அந்த ரவீந்திர ஜடேஜா ஓவரே வந்து நான் அஸ்வின் எடுத்துன்னு வந்திருப்பேன், ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே கூட அவுட் எடுத்துக்கலாம். பட் ஸ்டில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா போன மேட்சை விட கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான ஒரு பேட்டிங்கை காமிச்சார் தேவ்தத் படிக்கல். பட் முக்கியமான திருப்பம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல ஒரு பத்தடி பின்னாடி போனது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல்டிங். rajat patidar செவன்டீன்ல கேட்ச் விட்டாங்க, நைன்டீன்ல ஒரு கேட்ச் விட்டாங்க, டுவெண்ட்டில ஒரு கேட்ச் விட்டாங்க. அந்த கட்டத்தில் ஸ்கோர் என்ன பார்த்தீங்கன்னா நூத்தி பதினொன்னு. ஃபர்ஸ்ட் கேட்ச் ரஜத் பட்டிடாருக்கு கேட்ச் விட்ட போது நூத்தி பதினொன்னு. rajat patidar அவுட் ஆகும்போது ஸ்கோர் என்ன பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஆறு. அவரோட பர்சனல் ஸ்கோரும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு போயாச்சு. அப்படின்ற போது இந்த மூணு கேட்சஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த முதல் கேட்ச் செவன்டீன்ல தீபக் கூட அவுட்டர் தான் சிட்டர், ஜடேஜா போலிங்ல. ஏங்க ஜடேஜாலாம் வாயில போய் பாருங்க அந்த கேட்ச் அப்படி அவரோட mind voice. But I think அது வந்து ஒரு முக்கியமான ஒரு சிஎஸ்கே சறுக்கிய இடம். அதுக்கப்புறம் டிம் டேவிட் பேத்துட்டாருங்க கடைசி ஓவர். நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் பார்த்தீங்கன்னா சாம் கரன் மரத்தை நட்டவொடனே இன்னைக்கு ஆக்சுவலாக சாம் கரன் பயங்கரமா போலிங் போடுறாரு. எனக்கு அவரோட போலிங்ல மிகப்பெரிய நம்பிக்கை என்னைக்குமே இருந்ததில்லை. நீங்க என்னக்கா ஒரு மாதிரி நல்லா போடுறாருன்னு அப்படின்னு போது யார் வெயிட் பண்ணுங்க நான் பழைய சாம் கரன்ற மாதிரி ரன் கொடுத்துட்டாரு. இன்ஃபேக்ட் அந்த one seventy five one ninety செவனுக்கு போனது அந்த ஓவரில் தான் சொல்லி ஆகணும். மூணு சிக்ஸர் அப்படின்ற போது அங்கே வந்து ஒரு மாதிரி பயங்கர அந்த ஒன் நைன்டின்ற ஒரு கம்ஃபர்டபுள் ஸ்கோர் டிஃபெண்ட் பண்ணக்கூடியவர் எதுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ருத்ராஜ் பேசணும் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் நாங்கள் மைண்ட்ல இருந்து சேஸ் பண்ணுறது அப்படின்ற போது அது இருபத்தஞ்சு ரன் எக்ஸ்ட்ரா போன இடம் எங்கன்னா அந்த ஜம்ப்லிங்கம் பண்ணது அந்த சாம் கரனோட ஓவரில். I think அந்த கட்டத்தில் ஆர்சிபி பலமா கேம்குள்ள வந்துட்டாங்க. பட் noor ahmed வேற மாதிரி போலிங் போட்டுட்டு இருக்காருங்க. நீங்க பேட்டிங் வெயிட் என்ன கொடுங்க, நான் தனியாக ஒரு cricket ஆடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தோனி ஸ்டம்பிங் Easily the best keeper தலைவா, ஈஸிலி the best keeper. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் cricket அந்த அந்த விக்கெட் கீப்பர்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா கூட தோனி மாதிரி அந்த ஸ்டம்பிங் அடிக்கிறதுக்கு ஆள் இனிமேல் தான் பிறந்து தான் வரணும். வேற லெவல், ஹேட்ஸ் ஆஃப். சிஎஸ்கே அந்த மேட்ச் இழந்தாலுமே ஒரு அப்செட்ல இருந்தாலுமே சம்டைம் என்னன்னா அந்த வெயில் காலத்துல எப்பா வேர்க்குதுப்பா அப்படின்ற போது அந்த ஜன்னலை திறந்தீங்கன்னா சிலு சிலு சிலுன்னு ஒரு காத்தடிக்கல, அப்பா கரண்ட் போனாலும் இந்த ஜன்னல் வழியா ஒரு காத்து வந்தது பாரு அப்படின்ற மாதிரி மகேந்திர சிங் தோனி இன்னைக்கு ஒரு அடிச்சாருங்க. ஆனா we have to give it. அவர் எப்படி பண்றாருன்னு தெரியல. நீங்க மகேந்திர சிங் தோனி பாத்தீங்கன்னா அவர் ஆடுற ஒரே மேட்சஸ் இந்த ipl மட்டும்தான், வேற எங்கேயுமே ஆடுறதில்ல. அப்படின்ற போது ஐபிஎல்ன்றது எந்த குவாலிட்டி அப்படின்னாலும் அங்கேயும் வந்து ஒரு மூணு சிக்ஸர் அடிக்கிறார், ரெண்டு பவுண்டரி அடிக்கிறார் அப்படின்ற போது இவர் வேற லெவல் கிரிக்கெட்டர் நம்ம சொல்லி ஆகணுங்க. டெஃபினட்டா அந்த அந்த ஜன்னலோர காத்து இன்னைக்கு அப்படியே அபா அப்படின்னு அந்த வேர்வைக்கு கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா Mahendra Singh Dhoni. So target one ninety seven அப்படின்ற போது ஆர்சிபி பக்கம் புவனேஸ்வர் குமார் அப்படின்ற ஒரு போலரும் உள்ள சேர்ந்ததுனால அது எக்ஸ்ட்ராவா நீங்க இரநூத்தி பதினஞ்சுன்னு வச்சிருக்கலாம் அப்படின்றது நம்ம தெளிவா தெரியுது. ஸோ பவர் பிளே மீண்டும் சிஎஸ்கே எப்படி ஆட போறாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இங்க தான் நான் மீண்டும் வரேன். நீங்க என்ன பண்ணிருக்கணும், சிஎஸ்கே நீங்க சேஸ் பண்ண போறீங்க அப்படி ஓகே, அட்லீஸ்ட் நீங்க ஓகே சேஸ் பண்ண போறீங்கன்னு ஒரு லெவன் ஆடிட்டீங்க, எல்லாம் ஓகே. பட் நீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கோரை சேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே போய் நிற்கிறது ருத்ராஜ் கெய்க்வாடா தான் இருக்கணும். இந்த ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடாலாம் உங்களுக்கு ஃபில்லர் ஆப்ஷன்ஸ், உங்களுக்கு இம்பாக்ட் ஆப்ஷன்ஸாக வச்சுக்க வேண்டிய ஒரு பிளேயர்ஸை நீங்கள் பிரைமரி லெவன் லெவனில் ரெண்டு பேருமே வச்சிருக்கீங்க. எதர் திரிபாதி ஆடணும் இல்லை ஹூடா ஆடணும் அப்படின்றது தான் அவங்க ஆப்ஷனாகவே இருந்திருக்கணும். அப்படின்ற போது ரெண்டு பேரும் ஆடினதுன்றதே அங்கேயே ஒரு சின்ன தவறு பண்ணியிருக்காங்க. சரி, அவங்க ரெண்டு பேரும் ஆடினீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடிட்டு உங்க பலம் போலர்ஸ் வச்சு நான் டிஃபெண்ட் பண்ணுறேன்னு போயிருக்கணும். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் சொல்றேன்னா மீண்டும் அந்த ருத்ராஜ் கான்வே காம்பினேஷனுக்கு போகணும்னு ஏன் நான் சொல்றேன்னா ரெண்டு விஷயம். அது ஏற்கனவே கிளிக்கான ஒரு ஃபார்முலா, செம்மையா கிளிக் ஆயிருக்கு சிஎஸ்கேக்கு, நம்ம அதை பார்த்துருக்கோம். செகண்ட், ருத்ராஜ் ஓப்பன் தான் பண்ணணும் நான் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஓப்பனிங்ல தாங்க அட்டகாசமா பண்ணியிருக்காரு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு பதிலாக திரிபாதி ஓப்பனிங் போறாரு. பட் திரிபாதி எங்க ipl நல்லா பண்ணிருக்கா பாத்தீங்கன்னா நம்பர் த்ரீல தான் பண்ணிருக்காரு. இது ரெண்டுமே இடம் மாறி இருக்காங்க. இப்ப ஓகே, ருத்ராஜ் கூட கொஞ்சம் அடாப்ட் பண்ணி ஆடிடுவாரு. பட் திரிபாதி மாதிரி ஒரு பேருக்கு அடாப்ட் பண்றது கொஞ்சம் டைம் ஆகலாம். அந்த அந்த அவகாசத்துக்குள்ள இந்த மாதிரி ரெண்டு மூணு தோல்விகளை நீங்க சந்திச்சிட்டீங்கன்னா ஒரு பெரிய ப்ரெஷர்ல வந்துருவீங்க. And Ruturaj one of the best openers என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி பவர் பிளேல ஒன் நைன்டிலாம் சேஸ் பண்ணும்போது நான் போய் ஆடினா தான் என் உண்டு அப்படின்னு உள்ள வந்தாருன்னா ஜீரோ ஃபார் ஜீரோ ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு பெட்டரான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஸ் அ கேப்டனாவே உங்க மேல ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் நீங்க போட்டுட்டீங்க, சேசிங் அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஓகே. செகண்ட், அந்த சேசிங்லையும் எவ்ரி டைம் நீங்க டென் ஃபார் ஒன்ல உள்ள போகும்போது இன்னொரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகுது. அதனால தான் கான்வேவும் வந்தாருன்னா உங்க ப்ரெஷர் கம்மியாகும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். இங்க நீங்க கான்வே எப்படி பண்ணிருக்கலாம் பாத்தீங்கன்னா, சாம் கரன் பதிலா நீங்க அவர் லெவன்ல ஆடிருக்கலாம். ஏற்கனவே நான் சொன்னேன், சாம் கரன் பதிலா எனக்கு வந்து கான்வே பிளஸ் நேத்தன் எல்லிஸ் பதிலா பத்திரானா அப்படின்னு சொன்னான். பத்திரானா உள்ள வந்தார், ஓகே. அவர் யூஸ்வல் ஒன்று ரெண்டு கேம் ஆகும், but Pathirana is excellent bowler. இல்ல சாம் கரனுக்கு பதிலா நீங்க ஒரு இந்தியன் அன்ஷுல் கம்போஜ் மாதிரி ஒரு அட்டகாசமான பிளேயர்னு சொல்றாங்க, நம்ம பார்க்கல, பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நிறைய யங்ஸ்டர்ஸ் நல்லா பண்றாங்கன்ற நம்பிக்கையில நீங்க கொடுத்தீங்கன்னா அப்ப வந்து மூணு ஃபாரினர் ஆடுறீங்க, ரச்சின் ரவீந்திரா, noor ahmed, பத்திரானா அப்படின்ற போது நாலாவது இம்பாக்ட் ஆப்ஷனா டெவன் கான்வே வச்சு நீங்க பேட்டிங் எடுத்துன்னு வரலாம். இதை நீங்க பண்ணி ஆகலாம். நீங்க ஒண்ணுமே இல்லை, ஏன் ஹோம் கேம் சிஎஸ்கே வின் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க அப்படின்னா, இப்ப சின்னதா யோசிச்சு பாருங்க. சிஎஸ்கே வெளியே போய் ஆடுறாங்க, ஏதோ ஒரு எங்கேயோ போய் வேற வென்யூஸ் ஆடுறாங்க அப்படின்ற போது டர்னிங் ட்ராக் தருவாங்களா அந்த டீம்ஸ்? சத்தியமா தரமாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பலமே யார்ட்டு விளாட்றியா, ஸ்பின்னர்ஸ் வச்சு நாங்கள் டர்னிங் ட்ராக் தருவோமா, பேட்டிங் பேட்டிங் விக்கெட் கொடுக்குறோம் இல்லை ஃபாஸ்ட் பாலர்ஸ் விக்கெட் கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க பலத்துக்கு அவங்க விக்கெட் தராத போது அப்ப நீங்க உங்க பலத்துக்கு உங்க விக்கெட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க அப்படின்றது தான் ஒரு கேள்வி. நம்பர் ஒன். செகண்ட், கரெக்டான காம்பினேஷனை பண்ணுங்க. இது ரெண்டாவது மேட்ச்லேயே நடந்திருக்கு அப்படின்றதுனால இன்னும் அவகாசம் இருக்கு சிஎஸ்கே. அதையும் திருத்தி கொண்டால் சிஎஸ்கே ஹோம் கேம்ஸ்லாம் வின் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா டாப் ஃபோர் போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க சகோ. பேசிக்கலா சிஎஸ்கே ஆக்ஷன் பிளானே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எதுக்காக இவ்வளோ ஸ்பின்னர்ஸ் எடுத்தீங்க அப்படின்ற போது ஒரு டர்னிங் ட்ராக் போகலாம், பழைய செப்பாக் கிரிக்கெட் மாதிரி போகலாம் தான் யோசனை அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏன் ஹூடாவை எடுத்தீங்க, ஏன் ட்ரிபாத்தி எடுத்தீங்கன்னா, உள்ள ஒருவேளை டர்னிங் ட்ராக் போச்சு ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அப்படின்னு சேஸ் பண்ணால் ஆர் நம்ம டார்கெட்டை செட் பண்ணோம்னா இந்த மாதிரி ஹூடா ட்ரிபாத்திலாம் அந்த ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டிக்கு எக்ஸலன்ட் பேட்டர்ஸ். ஏன்னா ரச்சின் ரவீந்திராவும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் செவன்ட்டிக்கு தான் excellent batter. Two thirty two ஃபார்ட்டினா போச்சுன்னா ரச்சின் ரவீந்திரா கிடையாது. அப்படின்றனால இந்த ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டிக்கு நீங்கள் நிறைய பேட்டிங் ஓவரால் அந்த டாப் ஆர்டரே செட் பண்ணிட்டு மொழ மொழன்னு பேட்டிங் விக்கெட் போட்டீங்கன்னா அங்கே பேக் ஃபயர் ஆகத்தான் செய்யும். மீண்டும் அந்த டூ டுவெண்ட்டி டூ டென்லாம் போகிறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அன்லஸ் ஒரு extraordinary innings from Ruturaj Gaikwad and extraordinary innings from Shivam Dube இந்த middle and some great finishing by M S Dhoni. இந்த டெம்ப்ளேட்ல தான் திருப்பி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சிஎஸ்கே சேஸ் பண்ணிருக்கலாமான்னு கேட்டோம்னா சேஸ் பண்ணிருக்கலாம் sir. Beautiful batting wicket. Only thing எங்கன்னா அந்த ஒன் செவன்டி ஃபைவ் சேஸ் பண்றதுன்றது ஒன் நைன்டி ஃபைவ் போனோடனே ப்ரெஷர் ஆயிட்டாங்க. நம்பர் டூ, இந்த மாதிரி ஒன் நைன்டி மேலே நீங்கள் போகணுன்னா உங்களுக்கு இன்னொரு குவாலிட்டி பேட்டரை நீங்கள் ஆட் பண்ணணும். அதுதான் கான்வே மிஸ் அவுட் பண்ணியிருக்காங்க அவங்க. நம்பர் த்ரீ, அதையும் தாண்டி ருத்துராஜ் சிவம் தூபே ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்னிங்ஸ் ஆடி கொடுக்கணுன்றது நான் சொன்னேன். I think இது எல்லாமே பேக் ஃபயர் ஆயிருக்கு சிஎஸ்கே அப்படின்றதுனால இன்னைக்கு வந்து டோட்டல் சரண்டர். என்னை பொறுத்தவரை ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல அட்லீஸ்ட் ஒரு one seventy one seventy five கிட்டையாவது சிஎஸ்கே வந்திருக்கணும் அப்படின்ற போது இன்னைக்கு ஒரு போர் சேசிங் நம்ம சொல்லி ஆர்சிபி தெரிச்சுட்டாங்க. ஒரு புதிய தலைமை, ஒரு புதிய மாற்றம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. பிரப ரஜத் பட்டிதாருக்கு நல்ல ஒரு லக் இருந்தாலுமே அற்புதமான ஒரு பேட்டர். அந்த மாதிரி பேட்டருக்கு ஒரு லக் இருந்ததுன்னா என்ன நடக்கும்ன்றது சில ஷாட்ஸ்லாம் அதிரடியான ஷாட்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். அதோட கேப்டன்சி ஆக்சுவலாக கொஞ்சம் எனக்கு ரஜத் பட்டிதாரோட கேப்டன்சி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நார்மலாக அந்த கேப்டன்சி நீங்கள் போலிங் பண்ணும்போது தான் நீங்கள் வாட்ச் பண்ணணும். அவங்க எந்த மாதிரி போலர்ஸ் எடுத்துகிட்டு வராங்க, எந்த பேட்டருக்கு எந்த போலரை மாற்றம் எடுத்துகிட்டு வராங்க, எந்த ஃபீல்டரை எங்கே வைக்கிறாங்க, எப்படி ப்ரெஷரை பில்டப் பண்ணுறாங்க, என்ன மாதிரி முடிவுல அதிரடியாக இருக்கிறாங்க அப்படின்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு கேப்டனை வந்து நீங்கள் ரசிக்கலாம், ஆறு இவர் கூர்ந்து கவனிக்கலாம் அப்படின்னா போலிங் சைடில் தான் பார்க்கணும். இப்போ ஒரு ஸ்ரேயாஸ் ஐயர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாப் கிங்ஸ் குஜராத் டைட்டன்ஸ் டக்குன்னு உள்ள வந்து ஒரு பதினஞ்சாவது ஒரு இம்பாக்ட் பிளேயர் எடுத்துன்னு வந்தார் வைஷாக் விஜயகுமார். அந்த கேமே மாறி போச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி அந்த நொடியில் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சாதுரியம் அட்லீஸ்ட் ஒரு பொட்டன்ஷியலை காமிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சுயாஷ் சர்மாவை வந்து rajat patidar வந்து எடுத்துன்னு வந்த கட்டம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மீண்டும் ஒரு இம்பாக்ட் ஆப்ஷன், இந்த இம்பாக்ட் பிளேயரை நீங்கள் எப்படி எடுத்துன்னு வரீங்க, எந்த கட்டத்தில் எடுத்துன்னு வரீங்கன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
அது வந்து ஸ்ரேயாஸ் ஐயரும் அழகா பண்ணார், வைஷாக் விஜயகுமாரி. இன்னைக்கு வந்து rajat patidar அதை அழகா பண்ணி காமிச்சாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லா ipl கேப்டன்ஸோட மைண்ட் செட்லையும் பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ஹேண்டர் ஆடுறாங்கன்னா leg spinner no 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 no, left hand no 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 no, off spinner yes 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 அப்படின்னு சொல்றதை நிறைய பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்தாருங்க rajat patidar. என் பக்கம் லெக் ஸ்பின்னர் நான் அடுத்துன்னு வர போறேன், நீங்க ரெண்டு பேரும் left hand left hand batsman தானே, முடிஞ்சா அடிங்க, ஃபார்ட்டி ஃபார் த்ரீ, ஒன்று மூணு சிக்ஸுக்கு போ, இல்லை நீ அடிக்க போய் அவுட் ஆகிட்ட ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார் ஃபோர் அப்படின்னா நான் கேமுக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு தில்லா கொடுத்தாரு. இந்த கேம்பிள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அந்த இடத்துல கேம்பிளே எல்லாம் சூப்பராக பவுலிங் போட்டார் சுயாஷ் சர்மா. பட் டீஸ் பண்ணார் பேட்ஸ்மேன். அதாவது டி டுவெண்ட்டில கூட சில கட்டத்தில் நீங்கள் பேட்ஸ்மேனை டீஸ் பண்ணலாம். ஒரு மதில் மேல் போலே மாதிரி உன் உன் டீம் வந்து கொஞ்சம் மோசமான சுச்சுவேஷன் இருக்கு, பட் உன் பலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நான் கொடுக்குறேன், ஒரு லெக் ஸ்பின்னர் கொடுக்குறேன், லெஃப்ட் ஹேண்டர் முடிஞ்சா சான்ஸ் எடுத்துக்கோ அப்படின்றது. இந்த மூவ் எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்னைக்கு rajat patidar. அந்த கட்டத்தில் அவர் யூஸ் பண்ணது ஒரு லெக் ஸ்பின்னர். அப்புறம் தள்ளினார், தக்க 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 ரெண்டு மூணு ஓவர் தள்ளினார். அதே மாதிரி லிவிங்ஸ்டன் அவர் எடுத்துன்னு வந்த கட்டமும் ரொம்ப அழகா இருந்தது ஆக்சுவலி பார்க்கறதுக்கு. ஸோ rajat patidar ஒரு சின்ன ஒரு மாற்றம் தெரியுது அவருடைய கேப்டன்சிலன்னு பார்க்கும்போது ஒரு சின்ன நம்பிக்கை கொடுத்துருக்காரு. சின்ன நம்பிக்கை இல்லை, பெரிய நம்பிக்கையாவே கொடுத்துருக்காரு ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு rajat patidar. அப்புறம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார், யஷ் ஜயால், ஹேசல்வுட், லிவிங்ஸ்டன் எல்லாருமே நல்லா கலெக்டிவாக பவுலிங் போட்டாங்க. அதனால ஆர்சிபி மீண்டும் வந்து எங்களாலையும் டிஃபெண்ட் பண்ண முடியும், எங்களோட பேட்டிங் கிளிக் ஆச்சுன்னா போதும், எங்கள் போலர்ஸ் வந்து இனிமேல் டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டி இருக்குது, வெளில வந்தும் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டி இருக்குன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. புவனேஸ்வர் குமார் ஹேசல்வுட் இன்னைக்கு நியூ பால் போட்டது, அப்பா என்ன ஹை குவாலிட்டி போலிங், என்ன ஸ்விங், என்ன பவுன்ஸ். நீங்கள் பவர் பிளேல அதிக விக்கெட்ஸ் எடுத்தவங்கெல்லாம் பாருங்க, எல்லாருமே ஸ்விங் போலர்ஸ். நீங்கள் வந்து ஒரு இவர் இருக்கார் புவனேஸ்வர் குமார் தான் டாப்ல இருக்காரு. அதுக்கப்புறம் ட்ரெண்ட் போல்ட், தீபக் சர்மா, இந்த ஸ்விங் போலர்ஸ் இன்னைக்கும் டிமாண்டுங்க. ஆல் சீசன்ஸ்க்கும் ஸ்விங் போலர்ஸ் தான். நீங்கள் இன்ஃபேக்ட் கேகேஆர் கேம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இரநூறு இரநூத்தி பத்து போகும் அப்படின்ற போது டக்குன்னு குருணால் பாண்டே ஒரு பிரேக்கை போட்டு உள்ள எடுத்துன்னு வந்தார், ஒன் செவன் ஃபைவ்ல முடிச்சாங்க. அப்படின்ற போது போலர்ஸ் தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க ஆர்சிபி டீமுக்கு. வாழ்த்துக்கள் ஆர்சிபி சகோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அப்படியே தொடர்ந்து போகுமான்றதை வெயிட் பண்ணி பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் சிஎஸ்கே சகோஸ் கவலைப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி சிஎஸ்கே ஒரு அவங்க வந்து அவங்களோட கோட்டை ஒரு மிக அசைக்க முடியாத கோட்டையா இருந்ததுக்கு முக்கியமான காரணம் பங்களிப்பு யாருன்னா அந்த ஸ்பின்னர்ஸ். அப்படின்ற போது அவங்கள நம்பி விக்கெட்டு போடுங்க, அவங்கள நம்பி விக்கெட்டு போடுங்க, அந்த ஸ்லோ ட்ரை விக்கெட்ஸை நம்பி போடுங்க. இன்னைக்கு ருத்ராஜ் வந்து ஒரு ஒன் செவன்ட்டி பார் ஸ்கோரா இருக்குமான்னு கேட்டார். ஒன் செவன்ட்டி சேஸ் பண்ற மாதிரி விக்கெட்ஸை கொடுங்க, இல்லை ஒன் செவன்ட்டிக்குள்ள நீங்க வந்து எடுக்க முடிகிற மாதிரி ஒரு விக்கெட்ஸை போடுங்க. அப்படின்ற போது சிஎஸ்கேவோட பலம் முழுமையா தெரியும். நீங்க பாருங்க, நிறைய சைட்ஸ்லாம் ஒன் நைன்ட்டி ஒன் டூ ஹண்ட்ரட்லாம் அசல்ட்டா சேஸ் பண்ண போறாங்க அந்த ipl அப்படின்ற போது சிஎஸ்கே எந்த அளவுக்கு தொடர்ந்து கன்சிஸ்டண்டா டூ ஹண்ட்ரட் டச் பண்ண முடியுதுன்றதான் அவங்களோட பேட்டிங் பலத்தையே காமிக்கும். பட் மீண்டும் அவங்களோட பலம் போலிங் அப்படின்றதுனால பேட்டிங் விக்கெட் போகாதீங்க, போலிங்க்கு சாதகமான விக்கெட்ஸ்க்கு போங்க. ஸோ உங்களோட பலத்துக்கு நம்பி போங்க சிஎஸ்கே. ரவீந்திர ஜடேஜாவும் அஸ்வினும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு காம்பினேஷனாக வந்திருக்காங்க அப்படின் போது விக்கெட்ல கொஞ்சம் லைட்டாக ஒரு சாதகமான விஷயம் கொடுத்தீங்கன்னா ரன் த்ரூ பண்ணிடுவாங்க. noor ahmed ஒரு பக்கம் அட்டகாசமாக போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற போது இன்னும் கொஞ்சம் விக்கெட்ல எதாக இருந்ததுன்னா எல்லா ஸ்பின்னர்ஸுமே ரன் த்ரூ பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படின்றதால ப்ளஸ் காம்பினேஷன் ருத்ரா தயவு செஞ்சு ஓப்பனிங் ஆடுங்க, நீங்களும் கான்வே ஓப்பன் பண்ணுங்க. ரச்சின் ரவீந்திரா நம்பர் த்ரீ ஆடட்டும், பிரச்சனை இல்லை. எப்பவுமே இந்த ஓப்பனர்ஸ் தரமான இந்தியன் ஒரு ஃபாரின் காம்பினேஷன் ரெண்டு பேருமே ஹை குவாலிட்டியாக இருந்தால் அது சக்ஸஸ் ஃபார்முலாவாக இருந்திருக்கு சிஎஸ்கேக்கு, மறந்துடக்கூடாது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் நிறையா பார்த்துருக்கோம் சிஎஸ்கேக்கு. இப்போ நீங்கள் வந்து லாஸ்ட் இயர் அந்த கான்வே ஆன போது நம்ம அதை பார்த்துருக்கோம். அப்படின்ற போது ஏற்கனவே சக்ஸஸ் ஆன ஃபார்முலாவை நம்பி போங்க. சிஎஸ்கே ஹோம் கேம்ஸ்லாம் வின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
இன்னைக்கு R C B batting, bowling and especially fielding சிஎஸ்கேவோட பெட்டரா ஸ்கோர் பண்ணிருக்காங்க. சிஎஸ்கே மிகவும் சரிக்கியமான, மீண்டும் சொல்றது, அந்த முக்கியமான கேச்சஸ் அது ஆர்சிபி பெட்டரா பண்ணிருக்காங்க. அப்படின்ற போது சிஎஸ்கே வரக்கூடிய மேட்சஸ் எல்லாம் கண்டிப்பா பெட்டர் கேட்சிங், பெட்டர் ஃபீல்டிங் பண்ணி ஆகணும்.
எனவே திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அவகாசம் இருக்கு அப்படின்றதால கூடிய சீக்கிரம் நடந்தால் நல்ல விஷயமா இருக்கும். மீண்டும் வாழ்த்துக்கள் ஆர்சிபி சகோஸ். கவலைப்படாதீங்க சிஎஸ்கே சகோஸ், இன்னும் நிறைய இருக்கு, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத போக வேண்டிய தூரம் இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு அப்படின்றதெல்லாம் கன்சி அங்கங்க மேடு பள்ளம் வரும், இருந்தாலும் தொடர்ந்து பயணித்து கொண்டிருந்தால் அந்த இலக்கை கண்டிப்பா தொடுவீங்க அப்படின்றத சொல்லிக்கலாம். நன்றி சகோ. மணி பன்னெண்டு முக்கா ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த டைம்ல நான் ரெக்கார்ட் பண்ணி அமைச்சிருக்கேன் அப்படின்னால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஓகே சகோஸ், have a nice day.